ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லோரும் கர்த்தருக்குள் நலமாக சுகமாக இருப்பீர்களாக. இன்றைய நாள் மேய்ப்பனின் சத்தம் யாத்திராகமத்தின் புஸ்தகம் 31 2ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நான் யூதாவின் கோத்திரத்தில் ஊருடைய மகனான ஊரியின் குமாரன் பெசலெயேலை பேர் சொல்லி அழைத்து வினோதமான வேலைகளை அவன் யோசித்து செய்கிறதற்கும் பொன்னிலும் வெள்ளியிலும் வெண்கலத்திலும் வேலை செய்கிறதற்கும் இரத்தனங்களை முத்திரை வெட்டாக வெட்டி பதிக்கிறதற்கும் மரத்தில் சித்திர வேலைகளை செய்கிறதற்கும் மற்றும் சகலவித வேலைகளையும் யூகித்து செய்கிறதற்கும் வேண்டிய ஞானமும் புத்தியும் அறிவையும் அவனுக்கு உண்டாக அவனை தேவ ஆவியினால் நிரப்பினேன். மேலும் நான் தான் கோத்திரத்தில் உள்ள அகிசாமாகின் குமாரனாகிய அகோலியாபையும் அவனோடு துணையாக கூட்டினதுமன்றி ஞான இருதயமுள்ள யாவருடைய இருதயத்திலும் ஞானத்தை அருளினேன். நான் உனக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் செய்வார்கள். ஹல்லேலூயா. இங்கே ஆண்டவராகிய தேவன் மோசேயை பார்த்து பேசுகிறார். நான் ஊர் என்கிற அவனுடைய மகனுடைய ஊர் என்கிறவனுடைய மகனாகிய பெசலெயேலை நான் என்ன பண்ணியிருக்கிறேன், தேவாவினால் நிரப்பியிருக்கிறேன். என்னத்துக்கு நிரப்பினாரு? இந்த ஊர் யாருன்னா, இந்த பெசலேயோட அப்பா யாருன்னா ஊர். மோசே ஒரு யுத்தம் பண்ணும்போது, அமலேக்கோடு யுத்தம் பண்ணும்போது, யோசுவா யுத்தம் பண்ணும்போது மோசே கோலை உயர்த்தும் போது ரெண்டு பேரும், அதாவது ஒருவர் ஆரோன், ஒருவர் ஊர், அந்த கோலை உயர்த்தி பிடித்த ஒருவனுடைய குமாரன், அந்த ஊருடைய குமாரன், அந்த மகன் தான் அவர். அவர் மேலே ஒரு அபிஷேகத்தை கத்துறாரு. என்னத்துக்கு அந்த அபிஷேகத்தை கொடுத்தாருன்னா, பொன் வேலை செய்யறதுக்கு, வெள்ளி வேலை செய்யறதுக்கு, அப்புறம் ரத்தனங்களை செய்யறதுக்கு, வெண்கல வேலை செய்யறதுக்கு, ரத்னங்களை பதிக்கிறதுக்கு, இந்த கார்பெண்டரி ஒர்க் பண்ணுறதுக்கு, மற்றும் இந்த ஆசிரிப்பு கூடாரத்தில் அந்த மொத்த ஒர்க்கையும் பண்ணுறதுக்கு அவர் அந்த ஆவினால் நிரப்புறார். மற்றும் அதுக்குண்டான அத்தனை அறிவை நான் கொடுத்து நான் அவனை அபிஷேகம் பண்ணி வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறார். அப்போது அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் தான் அந்த வம்சத்தில் இருக்கிற அகிமாசாகின், ஆமாம் அகிசாமாகின் அப்படிங்கிற அவங்களுடைய குமாரன், ஆமாம் குமாரனாகிய அகோலியாபை ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். கூட இணைஞ்சு இப்படிப்பட்ட வேலைகளை செய்யறதுக்கு அவனுக்கும் அப்படிப்பட்ட ஸ்பிரிட்டை கொடுத்துருக்குறேன். அப்போ தலைமையாக ஒரு ஆளையும் உதவி செய்யறதுக்கும் அதோடு கூட இணைந்து செய்யறதுக்கும் ஆட்களை தேவன் ஆர்டைன் பண்ணுறார். அப்படின்னா தேவனுடைய ஆலயத்தினுடைய காரியங்கள், தேவனுடைய ஊழியத்தின் காரியங்கள், இந்த வேலைகளெல்லாம் செய்யறதுக்கு தேவன் ஏற்கனவே மக்களை ஆர்டினேஷன் பண்ணி வச்சிருக்கிறார்.
நீங்கள் ஆலயத்தில் ஒரு வேலை செய்கிறீங்கன்னா நீங்கள் செய்யலைங்க, கர்த்தர் உங்களை ஏற்கனவே தீர்மானம் பண்ணிட்டார். கர்த்தர் உங்களை ஏற்கனவே அபிஷேகம் பண்ணி வச்சிரு, இந்த வேலையை செய்து அபிஷேகம். அப்போது சபையில் நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க, ஒரு பாய் போடுற வேலை செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த பாய் போடுவதற்கென்று தேவன் உங்களை ஏற்கனவே அபிஷேகம் பண்ணிட்டாரு. சபையில் ஒரு பெயிண்டிங் ஒர்க் பண்ணுறீங்க, சபையில் வேறு ஏதோ ஒரு வேலையை செய்கிறதுக்கு, இந்த மீடியா மினிஸ்ட்ரிஸ், இதெல்லாம் நீங்கள் ஏற்கனவே உங்களை இதுக்கு ஆர்டின் பண்ணிட்டார். அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட நீங்கள் பொறுப்புள்ளவர்களா அதிலே வளருங்கள், அதை சிறப்பாக செய்யுங்க. பாய் போடுறதுல என்ன சிறப்பு அப்படின்னு யோசிக்கலாம்ல. பாய் போடுறத நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக அதை ஜபத்தோடு கூட போட்டிங்கன்னா அந்த பாய் எதுவுமே காலியாக இருக்காது, நிரம்பி இருக்கும். அவங்க வந்து பாயில் உக்காரும் போதே சுகம் அடைஞ்சிருவாங்க. ஆவியில் நிரம்பி செஞ்சீங்கன்னா. எஸ், ட்ரூ. அவ்வளோ விஷயம் இருக்குது. ஏன்னா நீங்கள் அதுக்காக அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறீங்க. சபை நிரம்பி இருக்கும். சேர் போடுறீங்களா, எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணுறீங்களா, அந்த ஃபேன் போட்டு அப்படி உட்காரும் போது அங்கேயே நீங்கள் ஆவியில் நிறைம்போடு நீங்கள் செய்வீங்கன்னா அங்கே சுகம், அங்கே அற்புதம், அங்கே விடுதலை, எல்லாம் எல்லாம் நடக்கும். அப்போ தேவ ஆவியானவர் உங்களை ஏற்கனவே அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். ஊழியத்திற்கென்று வெளியே எல்லா வேலைகளையும் தேவனுடைய அபிஷேகம், ஆர்டினேஷன் இருக்குது. நீங்கள் தானாக ஒன்றையும் செய்ய முடியாது. ஆண்டவராக இயேசுக்கு சொல்றாருல, ஒருவனும் என்ன பண்ண தானா உள்ள நான் வந்து என்ன பண்ண முடியாது, சந்திக்க முடியாது. அல்லேலூயா. அவருடைய திட்டம் இல்லாமல் யாரும் அவரை கிட்டி சேர முடியாது. அவருடைய வேலையை, அவருடைய பிளான் இல்லாமல் யாரும் என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாது. கழுதையே ஆனாலும் அவர் திட்டத்தோடு தான் பேசும். அல்லேலூயா. ஒரு பிலேயாமை வழி நடத்தினது ஒரு கழுதை. கழுத வாயை திறக்கிறார் அப்படின்னா எதுவானாலும் சரி, தேவன் அதற்காக உங்களை ஏற்கனவே அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார். உங்களுக்கென்று ஆலயத்தில் கொடுக்கப்பட்ட பொறுப்புகள், உங்களுக்கென்று உங்கள் ஊழியத்தில் கொடுக்கப்பட்ட பொறுப்புகள், உங்களுக்கென்று தேவன் வைத்திருக்கிற அத்தனையும் நீங்கள் பயன்படுத்துங்கள். உங்களுக்கு வரைய தெரியுமா, பாடத் தெரியுமா, எழுத தெரியுமா, அதை கர்த்தருடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். அது விலையேற பெற்றதாக இருக்கும். அதனால நிச்சயம் தேவன் மகிமைப்படுவார். நீங்கள் அதை உண்மையான இருதயத்தோடு நீங்கள் செய்வீங்கன்னா நீங்கள் பயன்படுத்தப்படுவீங்க. நீங்கள் இருக்கிற சபையில், நீங்கள் இருக்கிற இடத்துல நீங்கள் பெரியவர்களாய் இருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வார். பெரியவர்கள்னு சொல்கிறத விட விசேஷமானால இருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வார். சாதாரண எழுத்துல ஒரு பெரிய காரியம் செய்ய முடியுங்க. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை கேட்குற பிரசங்கத்தை அழகாக எழுதிட்டே வாங்களேன். நீங்கள் அதை எழுதிட்டு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை அப்படி கொடுத்தீங்கன்னா அதை பார்க்கறதுக்கு எவ்வளோ எவ்வளோ விஷயம் இருக்கும். ஏன்னா பேசுகிற போதகர்களே சில விஷயத்த எழுதியிருக்க மாட்டாங்க. ஏன்னா பரிசுத்தான சில நேரம் ரெவலேஷனில் பேசிக்கிட்டே இருப்பாங்க.
பரிசுத்த நிறைவுக்குள்ள ரெவலேஷன், அந்த ரெவலேஷன் எழுதி கூட வச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் அதை எடுத்து ஒரு சின்னதாக ஒரு புக்லெட் மாதிரி அதை பார்த்து எடிட் பண்ணி க்ளீனாக எது தேவை எதுன்னு போட்டு எழுதுனீங்கன்னா அதுவே ஒரு பெரிய மகிமையாக இருக்கும், அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்குது. அப்படின்னா எல்லாவற்றிலும் தேவனுடைய பிரசன்னம் காணப்படுமே ஆனால், தேவனுடைய அபிஷேகத்து நிறைந்தவர்களாய் செயல்படுவோம்னு சொன்னால் கர்த்தர் உங்களை மிக அழகாக பயன்படுத்தும். ஆசரிப்பு கூடாரத்தை இன்னைக்கு நம்ம பேசுகிறோம். யார் இதை செஞ்சதுப்பா? பெசலெயேல். கூட யாருப்பா இருந்தது? அகோலியாப். மற்றவங்களா தெரியல, இருந்தாங்க, ஆனால் நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் தலைமையாக இவங்க தான் யாரும் செயல்பட்டாங்க. பெசலெயேல் யாருப்பா? ஊர் என்பவனுடைய மகன். ஊர் யாருங்க? மோசே கூட யுத்தத்துக்காக ஜெபிக்கும் போது மோசே கூட அவரும் சப்போர்ட் பண்ணி ஜெபம் பண்ணாருங்க. அல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, நம்ம எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் அபிஷேகம் பண்ணி வச்சிருக்கிறீங்க. ஒவ்வொரு வேலைக்கென்று எங்களை நீங்கள் தெரிந்து கொண்டிருக்கிறீங்க. வேலை சின்னது பெருசா இருக்கலாம், ஆனால் நீங்க தானே எங்களை அபிஷேகம் பண்ணீங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அன்பின் பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, எங்க மேல வச்சிருக்கிற திட்டம், எங்க மேல வச்சிருக்கிற அபிஷேகம், எங்க மேல வச்சிருக்கிற தேவனுடைய மகிமையான ஆசீர்வாதங்கள் ஆண்டவரே மக்கள் மத்தியிலே ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா வெளிப்படட்டும். ஆண்டவரே ஸ்தோத்திரம். எங்களை கொண்டு என்னென்ன செய்ய திட்டமா இருக்கிறியோ, பார்க்கிற உங்களுடைய பிள்ளைகளை கொண்டு என்னென்ன செய்ய திட்டமா இருக்கிறீரோ அதெல்லாம் செய்து முடிங்க ஆண்டவரே. உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Bye bye.